ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி இருக்குது, சில ஜாதிகளுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ம்.
சில ஜாதிகளில் வந்து ஐயர் வச்சுக்க மாட்டாங்க, புரோகிதர் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க தாத்தா பாட்டிகிட்ட போய் க காலில் விழுந்து துண்ணூறு வாங்கிட்டு தாலி கட்டிட்டு வந்துடுறவங்களா இருக்கிறாங்க.
ஆமா.
சிலர் கோயிலில் தான் கட்டுவாங்க. சிலருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் காலைல கோயிலில் போய் கட்டிட்டு வரவங்க இருக்கிறாங்க. அந்தந்த ஜாதிகளுக்கு நிறைய இருக்குது. அந்தந்த ஜாதிகளினுடைய பெரியவங்களை வச்சு நம்ம பார்த்துக்க வேண்டியதானே தவிர இது தேவையா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தேவை.
ம்.
ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகணும். எல்லா இடத்துலையுமே அடுத்தவங்களுடைய உதவிகள் நம்மளுக்கு தேவைப்படுது, பெரியவர்களுடைய உதவி. அந்த தேவையை எடுத்துக்குவதற்காக நம்ம அவங்களுடைய வழியில் போகிறது பெட்டர். நாத்தனார் தான் முடிச்சு போடுவாங்க அப்படின்னு ஒரு ரூல்ஸ்.
ஆ.
அதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்குது.
சார், அப்ப நாத்தனார் இல்லாத வீடுனா?
நாத்தனார் இல்லைன்னா அவங்களுடைய எப்படியாச்சும் அந்த முறை இருக்கிறவங்க யாராச்சும் வந்துருவாங்க, சரிங்களா?
ஆ.
இப்போ துணை மாப்பிள்ளைன்னு தம்பி வரணும், ஏதாவது ஒன்று வரணும்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொருத்தர் வருவார் இல்லையா?
ம்.
அதுக்குன்ற சில பாரம்பரிய கதைகள் இருக்குது, இதிகாச கதைகள் இருக்குது, அதனுடைய அடிப்படையில் செய்கிறாங்க. இதுக்கெல்லாம் கொஸ்டின் பண்ண தேவையில்லை.
ம்.
நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு அந்த அந்த மெட்டீரியலுக்குள்ள அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கான ஒரு பா மரியாதை தானே தவிர அந்த பொருளுக்கான மரியாதை இது கிடையாது.
ம். ம்.
சடங்குகளுக்கும் ஜோசியத்துக்கும் எந்த இடத்துலையும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் என்னைக்கு வேணாலும் பிரிச்சு கோத்து கட்டலாம், பிரிக்காம அப்படியே கூட வச்சுக்கலாம், அழுக்காயிரம் அவ்வளோதானே தவிர.
ம்.
வேற நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா அதை டேரெக்டாகவே செயினுக்கு மாற்றிடுறாங்க, சரிங்களா? இது எல்லாமே அவங்க அவங்களுடைய ஊருக்கு தகுந்த மாதிரி, அவங்க அவங்களுடைய பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி. நிறைய பேர் கழட்டி க கொக்கிலெல்லாம் மாட்டி வைக்கிறாங்க, சரிங்களா?
ஆமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கா பார்த்திபன் சார் சொல்லிட்டு இருக்காரு. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் ரீதியா நிறைய சந்தேகங்களுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் உங்ககிட்ட பேச போறோம் அப்படின்னா, இந்த கல்யாணம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒவ்வொரு ஜாதிக்காரங்களும் ஒவ்வொரு சாங்கியத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல பொதுவா சில விஷயங்கள் எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். லைக் கல்யாணம் அப்படின்னா மஞ்ச கயிறுல தான் போடுவாங்க, புரியுதுங்களா? அது ஏன் சார் புது தாலிக்கு ஒரு தனி மரியாதை சொல்றாங்க?
இல்லைங்க, எல்லாத்துக்குமே புது மரியாதை தானே. கல்யாணத்தன்னைக்கு வாங்கக்கூடிய இன்னர்வேர் கூட மரியாதை இருக்குது இல்லைங்களா? அது எல்லாமே புதுசாக இருக்கும். ஒரு மங்களம், அவர் வந்து புது லைஃப் ஆரம்பிக்கிறதுக்காக அதை செய்கிறாரு.
ம்.
அதுக்கான ஒரு ஒர்த்து, அதுக்கான ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க. அதில் உங்களுக்கு நூல் நூலாக இருக்கும், அதை மாற்றி கொடுப்பாங்க. நிறைய பேர் கூரை புடவை தான் கட்டணுங்கிறாங்க.
ஆ.
கூரைப்புடவை கட்டணும். ஏன் பட்டு சேலை கட்டக்கூடாது? பட்டு சேலையே கட்டக்கூடாது கல்யாணத்துக்கு.
ஏன் சார் அப்படி?
இப்போ ஏன் நான்வெஜ் போட மாட்டாங்க? சில பட்டு சில கல்யாணம் நான்வெஜ் போடுறாங்க. ஏன் மேக்ஸிமம் நான்வெஜ் போட மாட்டாங்க?
ஆமா, அதுவும் நான் கேட்கணும்னு நினைச்சேன். அந்த காலத்துல நாங்க நான்வெஜ்ஜே யாரும் போட மாட்டாங்க, இப்ப எல்லாமே வெஜ் நான்வெஜ் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம். இது வந்து என்னன்னா அப்படி இப்படி மாறிக்கிறாங்க. மேக்சிமம் வந்து நம்ம ஒரு நல்ல காரியம் செய்கிறோம், புனித காரியங்கள் செய்கிறோம், அதில் போய் எதுக்கு ஒரு நான்வெஜ் தேவையில்லாமல் எதுக்கு கொலை பண்ணிட்டு ஒரு உயிரன்றதான்.
நான்வெஜ் போடக்கூடாது.
அப்போ ஒரு பட்டு சேலை எப்படி செய்கிறாங்க?
ஓ, பட்டுப்பூச்சி.
பட்டுப்பூச்சியை வந்து வேக வச்சு கொன்று, பட்டு வந்து புழு எடுத்து கூடு கட்டி அதை காய வச்சு கூட்டுப்புழு வரைக்கும் வந்ததுக்கு அப்புறமா அந்த புழுவெல்லாம் பிச்சு பிச்சு என்ன செய்வாங்கன்னா சுடுதண்ணியில் போட்டு வேக வைப்பாங்க, சாவடிச்சிருவாங்க.
ஓ
அதுக்கப்புறம் அந்த நூலை பிடிச்சி இழுத்தாங்கன்னா அப்படி உருவிட்டு வரும். அப்போ ஒரு பட்டுச்சேலை க க இது பண்ணுறதுக்கு பத்தாயிரம் புழுவை சாவடிச்சு தான் கட்டுற செய்கிறாங்க.
ஓ
அப்போ கொலை செஞ்சதுக்கான சின்னம் தான் பட்டுச்சேலை, ஓகேங்களா? அதனால வந்து கல்யாணத்தன்னைக்கு பட்டுச்சேலை கட்டக்கூடாது, கூரைப்புடவை கட்டணும். இது மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இது ரூல்ஸ் இல்லை, இதை சா சாதாரண தொடர்ந்து வரக்கூடிய பாரம்பரியம். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இது மாதிரி ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி இருக்குது, சில ஜாதிகளுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. சில ஜாதிகளில் வந்து ஐயர் வச்சுக்க மாட்டாங்க, புரோகிதர் வச்சுக்க மாட்டாங்க.
ம்
அவங்க தாத்தா பாட்டிகிட்ட போய் க காலில் விழுந்து துண்ணூறு வாங்கிட்டு தாலி கட்டிட்டு வந்துடுறவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா.
சிலர் கோயிலில் தான் கட்டுவாங்க, சிலருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் காலைல கோயிலில் போய் கட்டிட்டு வரவங்க இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய ரூல்ஸ் அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இது இப்படித்தான் அப்படின்ற ரூல்ஸ் இல்லை. இப்போ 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 நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி இப்போ நிறைய பேர் அவங்க அடுத்தடுத்தவங்களோட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் ஜாதிகள் மாறிட்டாங்க. நிறைய பேர் நம்ம ஊருக்குன்ற சிஸ்டம் எதுவுமே இல்லை, ஜாதிகள் மாறிக்கிறாங்க, மோதிரம் மாற்றிக்கிறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நிறைய இப்போலாம் கோயிலில் பண்ணுற கல்யாணத்துக்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. இப்போ அது மாறிடுச்சு. இருந்தாலும் ஜாதிகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த ஜாதிகளுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நம்ம பொதுவாக எப்படி ஒரே ஜாதியில் ஒரே விஷயத்தை எத்தனை எல்லா ஜாதிக்கும் உட்கார வைக்க முடியாது இல்லைங்களா? அந்தந்த ஜாதிகளுக்கு நிறைய இருக்குது. அந்தந்த ஜாதிகளினுடைய பெரியவங்களை வச்சு நம்ம பார்த்துக்க வேண்டியதானே தவிர இது தேவையா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தேவை.
ம்
ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகணும். எல்லா இடத்துலையுமே அடுத்தவங்களுடைய உதவிகள் நம்மளுக்கு தேவைப்படுது, பெரியவர்களுடைய உதவி. அந்த தேவையை எடுத்துக்குவதற்காக நம்ம அவங்களுடைய வழியில் போகிறது பெட்டர். அதுக்கப்புறமா இது வந்து நம்மளுக்கு தெரியாது, கா ஒரு ஒரு பெண்ணை வச்சு வாழ தெரியாது, ஒரு ஆணை வச்சு ஒரு பெண்ணுக்கு வாழ தெரியாதுன்றப்ப பெரியவங்களோட உதவியோட வாழ்ந்து போகிறது. இப்போ காதல் திருமணம்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எந்த ச சடங்குகளையும் ஃபாலோ பண்ணுறதில்ல, கூட்டு போய் தாலி கட்டி கூட்டு வந்து அவங்களுக்கு இதெல்லாம் கிடையாது.
ம்
நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க தாலி கட்டி கூட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் இருந்து கல்யாணம் பண்ணி அந்த ப்ரொசீஜர் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது தேவையான கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு தேவை, சரிங்களா? ஆனால் இது சடங்குகள் அப்படிங்கிறது ஒரு இப்போ ஒரே ஒரு ஜாதிக்கு, இப்போ என்னுடைய ஜாதி சடங்குகள் நான் சொன்னேன்னா வேற ஜாதிக்கு அது புரியாது, அதில் மாறுபட்டு இருக்கும்.
புரியாது.
அவ உடனே நீங்கள் ஒரு தப்பு நான் ஒரு தப்புன்னு இங்கே க விதண்டவாதம் தேவையில்லை. அவங்க அவங்க குடும்பத்தில் சொல்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம நடந்து போயிடுறது பெட்டர்.
ஆக்சுவலா இன்னொரு டவுட் சார், தாலி வந்து புருஷன் வந்து பொண்டாட்டி கட்டுறாங்களே, அது அவர் மூணு முடிச்சு போட்டு போக வேண்டியதானே?
ம்
அதே நாத்தனார் அதெல்லாம்
இல்லைங்க, அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குங்க. நான் தான் சொல்றேன், அந்த அந்த அவங்க தான் மச்சினிச்சி யாரோ ஒருத்தவங்க தான் முடிச்சு போ நாத்தனார் தான் முடிச்சு போடுவாங்க அப்படின்னு ஒரு ரூல்ஸ்.
நாத்தனார் ஆ
அதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது.
சார், அப்ப நாத்தனார் இல்லாத வீடுனா?
நாத்தனார் இல்லைன்னா அவங்களுடைய எப்படியாச்சும் அந்த முறை இருக்கிறவங்க யாராச்சும் வந்துருவாங்க, சரிங்களா?
ஆ
இப்போ துணை மாப்பிள்ளைன்னு தம்பி வரணும், ஏதாவது ஒன்று வரணும்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொருத்தர் வருவார் இல்லையா, ஈக்குவலான ஆளுங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும்.
ம் ம்
இதெல்லாம் வந்து என்னன்னா அந்தந்த ஒரு ஒரு அதுக்குன்ற சில பாரம்பரிய கதைகள் இருக்குது, இதிகாச கதைகள் இருக்குது, அதனுடைய அடிப்படையில் செய்கிறாங்க. இதுக்கெல்லாம் கொஸ்டின் பண்ண தேவையில்லை.
ம்
நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு அந்த அந்த மெட்டீரியலுக்குள்ள அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுக்கிருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கான ஒரு பா மரியாதை தானே தவிர அந்த பொருளுக்கான மரியாதை இது கிடையாது.
ம்
எனவே இந்த தாலி கட்டுறது இதெல்லாம் தேவையில்லைன்றத ஒரு ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட இது நம்ம வாழ்வதற்கு சில துடுப்பு சீட்டுகள் மாதிரி துருப்பு சீட்டுகள் மாதிரி இந்த இந்த விஷயங்களை நம்மளுக்கு அப்பப்போ நம்மளை ஞாபகப்படுத்து நம்ம இந்த ஒரு சமூகத்துக்குள்ள இருக்கோன்றதை அதை நம்ம எடுத்துகிட்டு போயிடுறது பெட்டர். ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவை.
ஆக்சுவலா தாலி பிரிச்சு கோப்பது வந்து ஒரு சில பெரியவங்க வந்து மூணாம் மாசம்ன்றாங்க, சில பேர் ஒன்னு மூணாவது நாளுன்றாங்க.
ம் ம் இல்லை, இதெல்லாம் இதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இது டோட்டலாகவே சடங்குகள் தான்.
ம் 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 ம்
இதெல்லாம் சடங்குகளுக்கும் ஜோசியத்துக்கும் எந்த இடத்துலையும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் என்னைக்கு வேணாலும் பிரித்து கோத்து கட்டலாம், பிரிக்காமல் அப்படியே கூட வச்சுக்கலாம், அழுக்காயிரம் அவ்வளோதானே தவிர.
ம் ம்
வேற நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா அதை டேரெக்டாகவே செயினுக்கு மாற்றிடுறாங்க. சரிங்களா? இது எல்லாமே அவங்க அவங்களுடைய ஊருக்கு தகுந்த மாதிரி, அவங்க அவங்களுடைய பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் கழட்டி க கொக்கிலெல்லாம் மாட்டி வைக்கிறாங்க.
ஆமா.
சரிங்களா? இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஜோசியத்தில் தாலிங்கிறத ஒன்றை தவிர்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளப் ஆயிடுறாங்க, அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேரும் பேர் ஆயிடுறாங்கன்றதை பற்றி தான் பார்க்குறோமே தவிர சடங்குகள் என்பது ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்போ சில தாலி மாற்றி கட்டுறாங்க.
ம்
நான் தான் சொல்கிறேங்களா, கூப்பிட்டு ஓடி போனவன் என்னைக்கு தாலி மாற்றி கட்டுவான் இல்லைங்களா?
ம்
அதுக்கப்புறம் அவங்க பேசி அவங்க சேர்த்து அவங்க அவருடைய அம்மா அப்பா சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. ஸோ இந்த ஜோசியத்திற்கும் சடங்குகளுக்கும் எங்கேயுமே தொடர்புகள் வரதில்லை.
தொடர்பு கிடையாது.
நான் அதனால தான் வந்து மேக்சிமம் என்னுடைய வீடியோவில் என்னுடைய எந்த இடத்துலையுமே வந்து சடங்குகளை பற்றிய எந்த அட்வைஸும் நான் கொடுக்குறதே கிடையாது. எனக்கு கேட்டால் வேணான்னு தோணுச்சுன்னா வேணான்னு விட்டுருங்க, செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து கில்ட்டி ஃபீலிங்கு கடைசியில் வந்துடக்கூடாது. நம்ம வந்து தப்பாக செஞ்சுட்டோம், தப்பாக வாழ்ந்துட்டோன்றது. ஆனால் ஒன்று ஒன்று நான் சடங்குகளை தப்பாக செஞ்சுட்டேன். இப்போ நான் வந்து ஒரு ஜாதி, நான் வந்து இன்னொரு பொண்ணு ஜா இன்னொரு பொண்ணை ஒரு கிறிஸ்டின் பொண்ணை இல்லைன்னா ஒரு முஸ்லீம் பொண்ணை நான் லவ் பண்ணுறேன். அந்த பொண்ணை நான் கூட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறப்ப ரெண்டு சடங்குகளுமே இல்லாமல் நான் பண்ணுறேன்.
ஆமா.
இந்த இடத்துல நான் ஏதாச்சும் த பிரச்சனையாகி மாட்டிக்க வேணாம், சடங்குகள் செய்யாதனால என்னுடைய என்னுடைய வாழ்க்கைகள் ரொம்ப டவுனாக போயிருமா, அல்லது நான் குற்றவாளியாகி இந்த ஏதோ ஒரு தப்பு பண்ணதுனால என்னோட வாழ்க்கை வீணாக போயிருமானா ஒன்றும் ஆகாது. சரிங்களா? சடங்குகள் செஞ்சாலும் சரி செய்யாட்டினாலும் சரி வாழ்க்கை ஒன்றுமே ஆகாது. என்னன்னா நாளைக்கு என்னுடைய பையனோ என்னுடைய குழந்தையோ பிறக்கும் பொழுது அவங்கள என்ன இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறது? அப்போ நம்மளுடைய நம்ம வந்து இந்த சொசைட்டியில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதுல கண்டினியூட்டியை நம்ம எங்கேயாச்சும் இடத்துல ஒரு இடத்துல பிடிங்கிட்டோம்னா திருப்பி போய் அட்டாச் ஆகுறது கஷ்டம்.
கஷ்டம்.
அதனால தான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா சேஃபாக ஜாதி மதம் மாறுறவங்க கூட ஜாதியை வச்சுக்கிட்டே மதம் மாறுறாங்க.
ம்
ஏன்னா இதை பிடிங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, திருப்பி அட்டாச் ஆகுறது கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம், ஃபியூஸ் போன மாதிரி.
நீங்கள் மொத்தத்துக்கு பிடிங்கிட்டு ஓடியாந்துட்டீங்கன்னா சிக்கல். அதனால என்ன செய்யறேன்னா என்ன சொல்றேன்னா நீங்கள் சிம்பிள் இந்த இந்த மாதிரி சடங்குகளை நீங்கள் மீறலாம். அப்போ இந்த மாதிரி ரொம்ப போட்டு செய்யாதனால தப்பு இல்லை, செஞ்சாலும் தப்பு இல்லைன்ற மாதிரி தான் இருக்கே தவிர இது செய்யாதனால இப்படி தப்பு நடந்துரும், வீணா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்கன்னு சொல்லி யாராச்சும் உங்களை பயமுறுத்துனாங்கன்னா பயப்படாதீங்க.
அதே மாதிரி மெட்டிலையும் ஒரு சந்தேகம் இருக்கு சார்.
ஆ
மெட்டி வந்து சில பேர் வந்து சொல்றாங்க சுத்து மெட்டி தான் போடணும்.
அப்படிலாம் நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, இது எல்லாமே சடங்குகள், இதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இது எனக்கு தெரியவே தெரியாது.
ஆ
நீங்கள் மெட்டி போடாட்டினா கூட இப்போ வேற நான் வேற ஜாதிக்காரங்க இப்போ இப்போ முஸ்லிம் முஸ்லீம்களும் மெட்டி போடுறதை பார்க்குறேன், கிறிஸ்டியன் மெட்டி போடுற பார்க்க, இது வந்து ஊர் சடங்கு ஊர் சடங்குன்னு வச்சுக்க வேண்டியதானே தவிர இப்போ அமெரிக்காக்காரங்க மெட்டி போடுறாங்களா, சைனாக்காரங்க மெட்டி போடுறாங்களா, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க.
ஆ ம் இல்லையே,
ஸோ நம்ம ஊரில் வந்து சில இதுக்காக கட்டுப்படுத்துறாங்க. வந்து அந்த இதுக்கு மெட்டி போட்டால் தான் உணர்வுகள் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. மெட்டி போடாதவங்களுக்கு உணர்வே வராது. மெட்டி போடாத வரைக்கும் இப்போ யாருக்குமே உணர்வே இல்லாமல் சுற்றி இருந்தாங்க இல்லைங்களா?
எல்லாருக்கும் அதெல்லாம் கரெக்டா வந்துடும்.
அதெல்லாம் எல்லாமே கரெக்டாக வந்துடும். அதுக்கும் மெட்டிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம நம்ம வந்து ஒருத்தவங்களோட, ஏன்னா அந்த காலத்தில் வந்து கீழே பார்த்து தான் பேசணுங்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கா கல்யாணம் ஆகலையான்னு மெட்டியை பார்த்துட்டாலே அவங்கள அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கும். அவங்கள்ட்ட முகம் பார்க்காம போகணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்காக
ஆனா இப்ப கல்யாணம் பண்ணா அவங்கள தானே சார் தேடி சைட் அடிக்கிறாங்க.
ஆமாம், அவ மெட்டியை போட்டுக்க வேண்டியதான் இல்லைங்களா? அப்போ என்னன்னா இது வந்து என்னன்னா சொசைட்டி வந்து ஏதோ சம்திங்கை நம்மளுடைய நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற ஒரு ஐடென்டிட்டியை வெளிப்படுத்த ட்ரை பண்ணுது.
ம்.
அதுக்காக தான் அந்த மெட்டி கிட்டிலாம். உங்களுக்கு கையில் காசு இருக்குன்னா மெட்டி போடுங்க, இல்லைன்னா காலில் பெரிய வளையம் கூட போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இதுலையும் காலுக்கு இடுப்புக்கு கீழே நம்ம வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தில் தங்கத்தை பயன் பயன்படுத்தக்கூடாது.
ஆ ஆஹா.
அதனால தான் இடுப்பு ஆரம்பிச்சு எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், எவ்வளோ பெரிய ராஜா, அவன் பெரிய வைர கிரீடம் வச்சிருப்பான், க தங்க சிம்மாசனத்தில் உட்காந்துருப்பான், இடுப்புல வெள்ளி கர் அருணாக்கொடி கட்டியிருப்பான்.
ம்.
ஏன்னா இடுப்புக்கு கீழே தங்கத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு.
தங்கம் இருக்கக்கூடாது. அப்ப ஏன் சார் கேரளா பீப்புள், சில முஸ்லிம்ஸ், துபாய் ஆளுங்கெல்லாம் உடம்பு ஃபுல்லா கோல்டு போட்டிருக்காங்க?
உடம்பு ஃபுல்லாக போடலாங்க, நான் சொல்றது உடம்பு ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக போடலாம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உடம்பு காலு கீழே காலு கீழே போடும் இல்லை, அப்படி போடக்கூடாது.
ஆனா கால் கீழே போட்டு பார்த்திருக்கேன், தங்க கொலுசு, தங்க மெட்டி.
அது நம்ம ஊருக்காரங்க கூட தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து என்னன்னா சயின்டிஃபிக்காக சில சொல்கிறாங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம், இந்த பஞ்சலோக சிலையில எப்படி டிசைன் ஆயிருக்கு, நம்ம உடம்பு எப்படி டிசைன் ஆயிருக்குது, அது மெட்டீரியல் நம்ம உடம்புல எங்கெங்க டிசைன் ஆயிருக்குன்றதை பொறுத்து அவங்க என்ன செய்யறாங்க, நம்மளுடைய சாங்கி எப்படி இடுப்புக்கு கீழே தங்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம். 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 தங்கம் இருக்கக்கூடாது. ம்.
அதெல்லாம் நம்ம ஆளுங்க பயன்படுத்துறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அப்படி எதுவும் ரூல்ஸ்ல பயன்படுத்துங்க, நோய் வந்தா பார்த்துக்கலான்னு தான்.
ம். ம். ம்.
ஒருவேளை நோய் இல்லைன்னா நோய் இல்லாமல் வாழ்றோம், ஆனால் ரூல்ஸ் படி வாழ்றதா இருந்தால் சில விஷயங்களை ஃபிக்ஸடாக வாழணும்னா தங்கமே போடக்கூடாது, ஓகேங்களா? நிறைய பேர் இப்போ தங்க மெட்டி போடுறாங்க, தங்க கொலுசு போடுறாங்க, தங்க அருணாக்குடி போட்டுக்கிறாங்க. அது தேவையில்லைன்னு சொல்கிறேன். இப்போ இது இதெல்லாமே சோசியத்துக்கு தடை சடங்கு தொடர்பு இல்லாதது தான், சரிங்களா?
ஆனா இது எல்லாமே அவங்க லிங்க் பண்ணி வச்சுக்கிறாங்க சார்.
ஆமாம், இப்போ ஜோசியக்காரங்களே இதுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் நாங்கள் வந்து எங்களுக்கு பையனுக்கு பேர் வைக்கணும்னு நினைக்கிறோம், குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கணும்னு நினைக்கிறோம், அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, ஏதாச்சும் புரோகிதரை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ எல்லாத்தையுமே ஜோசிக்காரன்ட்ட கேட்குற மாதிரி ஜோசிக்காரங்க கொண்டு வந்துட்டாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. சடங்குகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க. சடங்கு செய்யாததுனால கில்ட்டி ஃபீலிங் ஆகாதீங்க. சடங்குகள் எதற்கு உதவுது அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையை இயல்பாக எளிதாக ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு இதுக்கு முன்னால் பல வருஷங்களாக வாழ்ந்தவங்களுடைய அனுபவங்களை கோர்த்து வச்சுக்கிறாங்க. அதை எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு ஈஸி வேயாக இருக்கும். சில விஷயங்கள் அதுவே உங்களுக்கு பாரத்தை ஏற்படுத்தலாம், ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய உடை அலங்காரங்களோ நம்மளுடைய நாகரீகங்களோ இதுக்கு முன்னால் இருந்தவங்க இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்க அவங்க சில விஷயங்கள் எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதை தூக்கி ஓரம் வச்சுட்டு இதுக்கு போயிட வேண்டியதான், சிம்பிள். அப்போ நான் இப்போ இதே இது என்னுடைய என்னுடைய தலைமுறைக்கு அப்புறமா ஒரு அஞ்சு தலைமுறை வந்து நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சடங்குகளே இல்லாமல் போயிடும்.
ம். ம்.
அப்போ நான் என்ன வீணாக போயிடும்னு அர்த்தமானா நல்லா கூட இருக்கலாம்ல, ஓஹோன்னு இருக்கலாம்.
ஓஹோன்ட்டு இருக்கலாம்ல.
அப்போ வந்து சடங்குகள் என்பது உங்களை சுற்றி வாழ்வதற்கு வாழ்வக்கூடிய மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அது மாதிரி வாழ்வதற்கான முயற்சியை தவிர இதை செய்ய வேண்டிய அவசியமோ செய்யாமல் இருக்கிறதுனால குற்றமுடைய உடைய அவசியமோ எதுவுமே இல்லை. இதற்கும் ஜோசியத்துக்கும் சுத்தமாக எந்த இடத்துலையும் சம்பந்தமும் இல்லை. இந்த ஜோசிக்காரங்க எதுக்கு இதை பேசுகிறாங்கன்னு இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம் இல்லைங்களா?
ம்.
எதுக்கு என்கிட்ட அதை கேள்வி கேட்குறீங்கன்னா ஜோசிக்காரங்கிட்ட தான் கேட்கணும்னு.
ஆமா, மைண்ட்ல பதிஞ்சிருச்சு.
ஜோசிக்காரங்களுக்கு ஒரு கண்டென்ட் கண்டென்ட் இல்லாமல் அடிச்சு ஓட்டுறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்மளை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதை செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து காட்டுவாசிகளாக வந்தோம். இந்த சடங்குகள் சம்பிரதாயங்களை நம்ம சுற்றி வாழ்வதற்காக நம்மளை பாதுகாக்கிறதுக்காக செஞ்சது. என்னுடைய ஜாதியில் இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டதே தவிர இதை செஞ்சாலும் செய்யாட்டினாலும் நீங்கள் வாழ்வீங்க.
ம். ம்.
ஈஸியாக வாழ்றதுக்கு சடங்குகள் உதவுது, அவ்வளோ.
அப்போ ஒரு ஜோதிடர் ஒரு ஜோதிடர் கிட்ட போயிட்டு இப்போ ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ கல்யாணம் நடக்க போகுதுன்னா என்னென்ன விஷயங்களுக்காக வந்து உங்களை மீட் பண்ணலாம்?
ம் ஜோசியர்கிட்ட நீங்கள் மீட் பண்ணவே தேவையில்லை.
நல்ல நாள்.
நல்ல நாள்லாம் தேவை, நல்ல நாள் அது எப்படி எல்லா நாளும் நல்ல நாள் தானே, சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஜோசியரை உங்களுக்கு எதுக்கு மீட் பண்ணுறீங்கன்றதை சரியாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்க போகிறீங்க.
அந்த டிசிஷன் சரியானதான்னு உங்களுக்குள்ள ஒரு டவுட் வருது. அந்த டவுட்டை சரி பண்ணுறதுக்காக ஒரு ஜோசியரை ஃபாலோ பண்ணி போறீங்க. அந்த ஜோசியர் என்ன சொல்றாரு, இந்த பொண்ணு நல்லா இருக்கு, இந்த பையன் நல்லா இருக்காங்க, பண்ணலான்னு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறாரே தவிர இந்த ஜோசியர் சொன்னதுனால உங்க வாழ்க்கை மாறப்போறதே கிடையாது.
மாற போறது இல்லை.
ஒருவேளை அவர் தடுத்தாலும் அவர் வழிவிட்டாலும் உங்களுக்கு மாறப்பட கிடையாது. அவர் நல்ல நாள் குறிச்சு கொடுத்து அந்த வாழ்க்கை உருப்பட போறதும் கிடையாது. ஏன்னா எல்லாமே உங்க விதிப்படி தான் இருக்கு. இந்த பாலை எரியும் போதே அது எங்கே போய் சேரப்போகுதுன்ற இலக்கோட தான் நம்ம எரியிறோம். அது மாதிரி நம்ம எரியப்பட்ட பந்து நம்மளுக்கு இலக்கை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த இடத்துல காற்று வருது கீத்து வருதுன்னா அதெல்லாம் சேர்த்து தான் இலக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்குன்றதுனால நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணாலும் இங்கே ஒன்றுமே நடக்காது, எல்லாமே பெர்ஃபெக்டாக நடக்குன்றதுனால ஜோசியரை பார்க்கவே தேவையில்லை. எப்போ உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு சின்னதாக ஒரு தயக்கம் வருது, செய்யலாமா வேணாமான்னு ஒரு த பயமோ தயக்கமோ வருதுன்னா, இப்போ நேற்று முந்தா நேற்று ஒரு கிளைண்ட்டு, என் பொண்ணு வந்து லவ் பண்ணுது பையனை, பையன் நல்ல பையன், பேசிட்டோம், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இன்னொரு இருபத்தஞ்சி முப்பது நாள் கல்யாணம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பண்ணலாமா வேணாமா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. ஏ நீங்கள் என்னங்க சார் தேவையில்லாத வேலை இதெல்லாம், உங்களுக்கு சும்மா பொழுது போகலன்றக்கா எனக்கு காசை கொடுத்துட்டு கேட்பீங்களா என்ன, ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல, கண்ணை மூடிட்டு செஞ்சிருங்க அப்படின்னா பையனை பற்றி சும்மா சொல்லுங்களேன் அப்படின்னாரு.
ஆ
பையனை பற்றி சும்மா சொல்லுங்கன்னா நீ நான் என்ன சும்மா உட்காந்துக்கிறேன், காசை நான் திருப்பி அனுப்பிச்சேன் சார், நிம்மதியாக வாழுங்க.
ம்
பையனை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கல்யாணத்துக்கு பிறகு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.
ம்
இப்போ என்னன்னா நான் ஏதாச்சும் ஒன்று சொல்ல போய் அது உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஊண்டிங்க ஆகி தேவையில்லாத குழப்பங்கள் பண்ணாதீங்க. இப்போ வந்து கல்யாணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவம். இந்த சம்பவம் சரியாக செஞ்சுட்டோமா தப்பாக செஞ்சுட்டோமான்ற ஒரு பயம் வர்றதுக்காக, அந்த பயத்தை போக்குவதற்காக ஜோதிடர் உதவுகிறாரே தவிர ஜோதிடர் எடுத்து வச்சதுனால காய் எடுத்து வச்சதுனால உங்கள் வாழ்க்கை நகரல. ஓகேங்களா? அப்படி நாங்கள் எடுத்து வச்சு நாங்கள் எல்லா வாழ்க்கையும் நாங்கள் நாங்கள் எல்லாத்துக்கும் நல்லது தான் செஞ்சுட்டு இருப்போம். யாருமே அப்போ எல்லா திருமணங்களும் நிச்சயிக்கப்பட்டு தான் நடக்குது. எல்லா திருமணமும் நல்லாவும் இருக்கிறது இல்லை இல்லையா? நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜாதக ஒரு ஜோதிடர் என்பவர் உங்களுடைய வாழ்க்கையில போய்கிட்டு இருக்கும்போது சில இடங்கள்ல ஒரு தன்னம்பிக்கை குறையும், சரிதான் இல்லைங்களா? அப்ப தன்னம்பிக்கை குறையும் பொழுது ஒரு ஜோசியரை பார்த்து எஸ்ஆர் நோ மட்டும் கேட்டுட்டு வேலையை பாருங்க.
வேலையை பாருங்க,
ஒருவேளை அவர் நோ சொன்னார்னா அவர் நோ சொல்லிக்கிறாரு, இது இது வந்து சிக்கல்ல மாட்ட போது இது எப்படி சிக்கல் இல்லாமல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே அவர் யோசி அவர் நோ சொன்னது அங்கே பாசிபிலிட்டிஸ், ஆமா அவர் சொல்றது மாதிரி நடக்கிறதுக்கு பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கங்க.
அவாய்ட் பண்ணிக்கலாம்,
எஸ்ன்னு சொன்னார்னா அவர் எஸ்ன்னு சொன்னதுக்காக செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் திருப்பி யோசிங்க வேற வேற சிக்கல் வருமானு. அவர் எஸ் சொன்னது ஓரளவுக்கு சரியாக தான் சொல்லிக்கிறாருன்னா நீங்கள் ஃபர்தராக மூவ் ப்ரொசீட் பண்ணுங்க, அவ்வளோதானே தவிர ஜோசியர்கிட்ட போய் நல்ல நாள் குறிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நல்ல நேரமாக மாறாது, சரிங்களா?
ப்ரொசீட்.
அப்படி குறிக்கிறதா இருந்தால் எல்லாரும் பிறந்த உடனே ஏதாச்சும் ஒரு சின்ன சாங்கியை வச்சு எல்லாரும் நல்ல நாள் வச்சு ஒரு பூஜையை போட்டு வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஸ்கூலுக்கு போகிறப்ப நல்ல நேரம் பார்த்து தான் போகிறோம், அடுத்த ஸ்கூலுக்கு போகிறோம் நல்ல நேரம் பார்த்து தான் போகிறோம், எக்ஸாம் போகிறப்ப நல்ல நேரம் பார்த்து தான் போகிறோம், கல்யாணம் பண்ணுறப்ப நல்ல நேரம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறோம். எல்லாமே நல்ல நேரத்தில் தான் செய்கிறோம். நம்ம என்ன நல்லாவா இருக்கிறோம் இல்லைங்களா? எல்லாத்துக்குமே ஆளுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் அஷ்டமி நவமி நல்லது இல்லைங்கிறாங்க. அஷ்டமி நவமியில் ஆரம்பிச்ச வாழ்க்கைன்னு சூப்பராக போயிட்டு இருக்கு.
ம்.
நல்ல நேரத்தில் ஆரம்பிச்ச வாழ்க்கைலாம் வீணாக போயிட்டு இருக்கு. நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை உங்களுடைய விதி எப்படி இருக்கோ அதுதான். அப்போ ஜோசியரை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய டெம்பரரி தயக்கத்தை சரி பண்ணிக்கிட்டு ஓடுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எவனாச்சும் ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக ஜோசியரை பயன்படுத்திக்கலாமே தவிர ஜோசியர் குறித்த கொடுத்த நல்ல நாள் உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றும்னு நினைக்கிறது அது ஒரு மூட நம்பிக்கை இல்லைன்னா முட்டாள்தனம் சொல்லக்கூடாது, பாவம்.
மூட நம்பிக்கை, முட்டாள்தனம்.
அது வந்து ஒரு அறியாமைன்னு சொல்லலாம். அது இன்னுமே சரியாக ஜோசியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அப்போ என்னுடைய வாழ்க்கை நான் சரி பண்ணிக்கணுமா இல்லை நேரம் பார்த்து எதுக்கு ஜோசிக்காரங்களாம் வந்து பாவம் கஷ்டப்பட்டே இருக்கிறாங்க.
ம்.
நிறைய ஜோசிக்காரங்க சாப்பாட்டு வழி இல்லாமல் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கிளைண்ட் என்ன நிறைய பேர் ஃபோன் பண்ணலாம் க கஷ்டப்பட்டுருக்காங்க. ரெண்டு மூணு கிளைண்ட் கூட வரமாட்டுறாங்க சார், வந்தால் ஐம்பது நூறு தான் கொடுக்குறாங்க. இப்போலாம் வந்து சாதாரண கூலி வேலைக்கே ஐநூறு அறநூறுவா இல்லாமல் யாரும் வரதில்லை. நான் எனக்கெல்லாம் இரநூறுவா கூட வரமாட்டேது அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில அவங்க மாற்றிருக்கணுமா இல்லையா? சரி சரிங்களா? மாற்ற முடியாமல் தானே கஷ்டப்படுறாங்க நல்ல நேரம் பார்த்து. அதனால சிம்பிள், ஜோசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு சடங்குகளை பரிந்துரை செய்வதற்கான துறை இல்லை, ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை இப்படி திருப்பி விட்டு இப்படி திருப்பி விட்டு இப்படி திருப்பி விட்டு டைரக்ஷன் மாற்றி மாற்றி உங்களை சூப்பராக கொண்டு போய், இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அஸ்ட்ராலஜியில் ஒருத்தர் சொன்னார், நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன்னு நினைக்கிறேன். வாழ்க்கைங்கிறது வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
இது ஆப் இந்த ஆப்ஷன் எடுத்தால் ஜெயிச்சிடலாம், இந்த ஆப்ஷன் எடுத்தால் தோத்துருவோம்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும், இது என்ன karma ன்னு தெரியும். அதுக்கப்புறம் இங்கிருந்து இது நம்மளுக்கு எல்லாமே ஆப்ஷனலாக இருக்குது, இதை செஞ்சுட்டு அது வராதுன்னு சொல்கிறாரு. அப்போ நீ எல்லாத்தையும் மாற்றி மாற்றி ஏ பி ஏ பின்னு செஞ்சு நேரம் நீ கலெக்டர் ஆகிருக்குமா இல்லையா? நீ எதுக்குன்னு ஜோசியராக இருக்குன்னு கேட்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா?
ம்.
அப்போ எதையுமே நம்ம பேசுறது நல்லா இருக்கும். நான் இந்த இடத்துல ஜோசியம் தான் பார்க்கணும்னு எனக்கு விதி இருக்குன்னா நான் இதை தவிர எதுவுமே செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
நான் என்ன நான் ஏதாவது செஞ்சு என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு நான் வரும்போது பார்த்தேன் ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க்லாம் நிறைய இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்திபன் பெட்ரோல் பங்க்னு ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லைங்களா? அப்படி சாத்தியம் இல்லை, எதுவுமே சாத்தியமே இல்லை, ஓகேங்களா? நான் பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச பெட்ரோல் பங்கு, நாலஞ்சு பில்டிங்கு, பார்த்திபன் ட்ரெயின் அதெல்லாம் ஓடி இருக்கும் சென்னையில். அப்படிலாம் எதுவும் ஓட முடியாது. எனக்கு என்ன எழுதியிருக்கோ அது நடக்கும். அப்போ என்ன விதிப்படி நடந்தாலும், என்ன ஜோசியத்தை பார்த்தாலும், என்ன கவலைப்பட்டாலும் விதிப்படி தான் நடக்கும்.
நடக்கும்.
அப்போ வந்து ஜோசியத்தை எந்த அளவுக்கு வச்சுக்கணும்னா, நம்ம ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது அதையும் கேட்டுட்டா இன்னும் கொஞ்சம் தன்னம்பிக்கையாக போகலாமே அப்படிங்கிற மாதிரி.
ஒரு ஊர்கா மாதிரி
ஏன்னா வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற துறை எதுவுமே கிடையாது.
கிடையாது.
நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறது ஜோசியத்தை தவிர வேற எந்த இதுங்கிறாரு. அப்போ நாளைக்கு என்ன நடக்கும்னு சும்மா தெரிஞ்சுக்கிட்டோம்னா
ஒரு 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 ஆறுதல்.
ஒரு த தன்னம்பிக்கையாக இறங்கி செய்யலாம். அப்படி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு செஞ்சு பார்க்கலாமே தவிர செய்யாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ ஒரு எக்ஸாம் இருக்குது, எக்ஸாமில் ஜெயிச்சிருவோனா தோத்துருவானான்னு கேட்குறாரு என்கிட்ட ஒருத்தர். சரி தோத்துட்டா என்ன செய்வ? நான் தோத்துட்டேன்னு சொல்கிறேன், நீ ஃபெயில் ஆயிருன்னு சொல்கிறேன், என்ன செய்வ? எக்ஸாம் நாளைக்கு போக மாட்டியா?
ம்.
போகத்தானே போகிறேன். போகிறப்ப இது மாதிரி விஷயங்களெல்லாம் கேட்காதீங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போக போகிறீங்கள, அப்புறம் எதுக்கு அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
ஆமா. ம். அந்த ஃபியரே நம்மள காலி பண்ணிட்டோம்.
ஒரு நாள் நாளானைக்கு தெரிஞ்சிட போதும் உங்கள் கதையெல்லாம். அதுக்கு எதுக்கு போய் ஜோசி? அப்போ என்னன்னா பெரிய லாங்காக ஒரு விஷயம் நடக்க போகுது, இப்போ கல்யாணம்லாம் நடக்க போகுது, அது ரொம்ப நாள் வரணும். அதை பற்றி ஒரு பயம் இருந்தால் ஜோசியக்கார்ட்ட கேளுங்க, எப்படி நடக்கும்னு கேளுங்க, சரிங்களா?
சேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லலாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சுமே நடக்காது. வாழ்க்கை விதிப்படி தான் போகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.